ஏசாயா அறுபத்தி நாலுல இன்னும் இருக்கிறோம். அதில் ரெண்டாம் வசனத்தை, முதலாம் வசனம் ரெண்டாம் வசனத்தை கவனிங்க. ஒரு சில காரியத்தை ஏற்கனவே காட்டாத சில காரியத்தை காட்ட விரும்புகிறேன். ஆ உமது நாமத்தை சத்துருக்களுக்கு தெரிய பண்ணுவதற்கும் ஜாதிகள் உம்முடைய சந்ததிக்கு முன் தத்தளிப்பதற்கும் தேவரீர் வானங்களை கிழித்திறங்கி உருக்கும் அக்கினி எரியுமா போலவும் அக்கினி தண்ணீரை பொங்க பண்ணுமா போலவும் பர்வதங்கள் உமக்கு முன்பாக உருகும்படி செய்யும். நாங்கள் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை நீர் செய்தபோது நீர் இறங்கினீர், உமது சந்நிதியில் பர்வதங்கள் உருகி போயின. அதாவது பயங்கரமான காரியங்களை நீர் செய்தபோது நீர் இறங்கினீர். அதாவது ஏற்கனவே செஞ்ச காரியங்களை சொல்றாங்க அவங்க. பயங்கரமான காரியங்களை செய்தபோது நீர் இறங்கி வந்து அவைகளை செய்தீர், உம்முடைய சன்னதியில் பர்வதங்கள்லாம் உருகி போயின. அதுபோலவே கர்த்தாவே, சத்துருக்கள்லாம் உம்முடைய நாமத்தை தெரிந்து கொள்ளும்படியாக, ஜாதிகள் உம்முடைய சந்நிதிக்கு முன்பாக தத்தளிக்கும்படியாக. தத்தளிக்கப்படும்னா இங்கிலீஷில் எப்படி வந்திருக்குது? So that the nations may tremble before you. ட்ரெம்பிள்னா நடுங்குவது, தத்தளிப்பது என்று சொல்லி இங்கே மொழிபெயர்க்கிறது. நடுங்குவதற்காக ஜாதி ஜனங்கள்லாம், அதாவது இஸ்ரவேல் மக்கள் ஒரு ஜாதி ஜனம், இவர்களை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். இவர்கள் உடன்படிக்கையின் மக்கள். இவர்கள் கேட்டுக்கொள்கிறார்கள், தேவனே இறங்கி வந்து பெரிய காரியங்களை செய்யும், ஏற்கனவே செஞ்சிருக்கிறீர், பயங்கரமான காரியத்தெல்லாம் செய்திருக்கிறீர், உம்முடைய சந்நிதியில் பர்வதங்கள் கூட உருகி போயின, இப்போ திரும்பவும் இறங்கி வந்து பெரிய காரியங்களை செய்யும். ஏனென்று சொன்னால் உம்முடைய நாமத்தை சத்துருக்களுக்கு நீர் தெரிய பண்ண வேண்டும். உம்முடைய சந்நிதிக்கு முன்பதாக ஜாதிகள் அல்லது தேசங்கள் நடுங்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் கேட்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், எப்ப ஜாதிகள் தேசங்கள் நடுங்க போகிறார்கள், எப்ப சத்துருக்கள் தேவனுடைய நாமத்தை தெரிந்து கொள்ளப் போகிறார்கள், இது எதை குறித்து பேசுகிறது என்பதை சற்று கவனிக்க வேண்டும். எரேமியா முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்துக்கு திருப்போம். எரேமியா முப்பத்தி மூன்று ஒன்பதாம் வசனம். நான் அவர்களுக்கு செய்யும் நன்மையெல்லாம் கேட்கப் போகிற பூமியின் எல்லா ஜாதிகளுக்கு முன்பாக அது எனக்கு மகிழ்ச்சியுள்ள கீர்த்தியாயும் புகழ்ச்சியாயும் மகிமையாயும் இருக்கும். நல்லா கவனிங்க, வசனத்தை வாசிக்கும் போது என்னன்னு கவனிக்கணும். நான் அவர்களுக்கு செய்யும் நன்மையெல்லாம் கேட்கப் போகிற பூமியின் எல்லா ஜாதிகளுக்கு முன்பதாக. அதாவது இஸ்ரவேல் மக்கள் ஒரு விசேஷமான மக்கள், தேவனுடைய மக்கள். இவங்களுக்கும் மற்ற மக்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை உண்டு பண்ண தேவன் விரும்புகிறார். அப்ப சொல்றார், நான் இவர்களுக்கு செய்கிற நன்மையெல்லாம் கேட்க போகிற ஜனங்கள். அப்ப அவர் செய்கிற நன்மையை அவர் பிரசித்தி பண்ண விரும்புகிறார், அதை வெளியே காட்ட விரும்புகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது இதெல்லாம் வெளியே காணப்பட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நீங்க கூட பார்த்திருப்பீங்க, ஒரு ஒரு ஆசீர்வாதத்தை பெறும்போது அந்த ஆசீர்வாதத்தை மட்டும் மறைச்சு வைக்க முடியாது, அதில் சீக்கிரட்டே வச்சுக்க முடியாது. ஹலோ, இன்னைக்கு யாருக்காவது ஒரு பத்து கோடி வந்து கிடைச்சதுன்னா அதை சீக்கிரட்டாக வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா தாம் தூம்னு செலவு பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதுலேயே தெரிஞ்சிடும் என்னன்னு. போலீஸ்காரங்க கூட இதை வச்சு தான் பிடிக்கிறாங்க திருடன்களை. ஏன்னா அவன்கிட்ட காசு இருந்ததுன்னா தெரியும். அது காசு இருக்கிறவன் சும்மா இருக்க மாட்டான், அதை கொண்டு போய் செலவழிக்க ஆரம்பிப்பான். இவனுக்கு இருக்கிறதெல்லாம் வெளியே தெரியும். அப்போ கர்த்தருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாருக்கும் தெரிய வேணும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆ அதுக்கு நம்ம போய் இது பாரு என்ன கிடைச்சது அப்படின்னு காமிச்சிட்டு இருக்க வேண்டியதில்லை. கர்த்தர் என்ன சொல்றார்? நீ பேசாம இரு, நான் ஆசீர்வதிக்கிற விதத்திலே எல்லாரும் பார்ப்பாங்க, அதை எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறா என்பதை காண்பார்கள். நம்ம ஒன்றும் கா போய் காட்டிட்டு வர வேண்டியதில்லை. நாம் கர்த்தருக்காக வாழ்ந்தால் போதும் இல்லையா? நம்ம ஒன்றும் பெரிய ஷோ காமிக்க வேண்டியதில்லை. கர்த்தருக்காக வாழ்ந்தால் போதும், அதுவே அவர்களுக்கு ஒரு பெரிய காட்சியாக மாறுகிறது. அவர்கள் காண்கிறார்கள் என்ன நடக்குதுன்னு. என்ன எப்படி இருந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு, இப்படி மோசமாக இருந்தாலும் எப்படி இருக்காரு, சந்தோஷமா இருக்காரு, இந்த குடும்பம்லாம் பிரிஞ்சு ஒன்றும் இல்லாமல் போயிடுன்னு நினச்சா கடைசியில் பார்த்தா எப்படி நல்லா இருக்கிறாங்களே, இந்த வியாபாரம்லாம் கடைசியில் ஒன்றும் இல்லாமல் போகணும்னு நினச்சா கடைசியில் ஆள் இப்படி இருக்கிறாரு, எப்படி இதெல்லாம் மேற்கொள்ளுகிறார் இவர், எப்படி இந்த பிரச்சனையெல்லாம் இவர் ஜெயிக்கிறார் அப்படின்னு கவனிக்க ஆரம்பிப்பார்கள். இன்னும் அளவு கடந்த விதத்தில் ஆசீர்வாதம். அதான் சொல்றாரு, நான் அவர்களுக்கு செய்யும் நன்மையெல்லாம் கேட்க போகிற, அவர்கள் கேள்விப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். கர்த்தருடைய உள்ளம் எப்படி இருக்குது பாருங்க. நாம் என்ன பண்றோம்? மறைச்சு மறைச்சு வைக்கிறோம், எல்லாத்தையும் பூட்டி பூட்டி வைக்கிறோம். யாரா பார்த்தா ஏதாவது நினச்சிக்குவாங்க அப்படின்னு, பார்த்தா தப்பாக நினச்சிக்குவாங்களாம். அதனால மறைச்சு மறைச்சு பூட்டி பூட்டி வைக்கிறோம். கர்த்தர் சொல்றார், இல்லை இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சாதான் நல்லது. நான் அவர்களுக்கு செய்ய போகிற நன்மையெல்லாம் கேட்க போகிற பூமியின் எல்லா ஜாதிகளுக்கு முன்பாக அது எனக்கு மகிழ்ச்சி உள்ள கீர்த்தியாயும், கர்த்தருக்கு அது மகிழ்ச்சியை உண்டாக்குகிறது, கீர்த்தியை உண்டாக்குகிறது. நீங்கள் நன்மையை பெறும்போது, ஆசீர்வதிக்கப்படும் போது கர்த்தருக்கு மகிழ்ச்சி. ஒரு தகப்பன் எப்படி பிள்ளை நல்லா இருக்கிறத பார்த்து மகிழ்ச்சி அடைவாரோ, அதுபோல நம்முடைய பிதாவாகிய தேவன் நீங்கள் நன்றாக இருப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். கீர்த்தின்னு சொன்னால் புகழ், அவருக்கு புகழ்ச்சியாக இருக்கிறது அது. கீர்த்தியாயும் புகழ்ச்சியாயும் மகிமையாகவும் இருக்கும். கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை காட்டக்கூடியதா இருக்கும். அப்ப கர்த்தருக்கு அது சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்குது, கீர்த்தியா இருக்குது, புகழ்ச்சியா இருக்குது, கர்த்தருக்கு அது மகிமையா இருக்குது. அப்ப பாருங்க, நம்மை நன்றாய் வாழ வைப்பதில் கர்த்தர் ஒரு நோக்கத்தை வச்சிருக்கிறார். நம்ம நன்றாக வாழ வைக்கிறது ஏதோ நாம கொட்டிக்கிட்டு நாம மட்டும் நல்லா இருந்தா போதுன்னு கிடையாது. பெரிய நோக்கங்கள்லாம் வச்சிருக்காரு. இதை பார்த்து தேசங்களெல்லாம் கவர்ந்து இழுக்கப்பட வேண்டும். ஜீவனுள்ள கடவுள் ஒருத்தர் இருக்கிறார், அவர் நம்பின மக்கள் பாருங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாரும் அறிந்து கொள்ளும்படியாக தேவன் செய்கிறார். அதை கவனிக்க வேண்டும். அதை செய்யும்படியாக தான் கர்த்தர் விரும்புகிறார். அப்புறம் பாருங்க என்ன சொல்லி இருக்குதுன்னு, நான் அவர்களுக்கு அருளி செய்யும் எல்லா நன்மை நிமித்தமும் எல்லா சமாதானத்தின் நிமித்தமும் இவர்கள் பயந்து நடுங்குவார்கள் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். இப்ப எப்படி சொல்றாரு? நான் அவர்களுக்கு அருளி செய்யும் எல்லா நன்மை நிமித்தமும் எல்லா சமாதானத்தின் நிமித்தமும் இவர்கள் பயந்து நடுங்கு. இவர்கள்னா யாரு? இந்த தேசத்தார், சுற்றிலும் இருக்கிற ஜாதி ஜனங்கள் பயந்து நடுங்குவார்கள் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்றாரு, நான் அவர்களுக்கு செய்ய போகிற எல்லா நன்மை நிமித்தமும் எல்லா சமாதானத்தின் நிமித்தமும் இவர்கள் பயந்து நடுங்குவார்கள். அப்ப கர்த்தர் வந்து மற்றவர்கள் பொறாமப்படுற அளவுக்கு நம்ம ஆசீர்வதிக்கிறது மட்டுமல்ல, வேணும்னே எப்படி ஆசீர்வதிக்கிறார்னா மற்றவர்கள் பார்த்து பயப்படுற அளவுக்கு ஆசீர்வதிக்கிறார். அப்பதான் ஒரு வேலை நடக்கும். அதுக்காகவே அப்படி ஆசீர்வதிக்கிறார். திருப்பவும் உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம், பல இடங்களில் பல விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகமம் மட்டும் வாசிக்கிறேன். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கை கொண்டு அவர் வழியில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். அப்பொழுது, எல்லாரும் சொல்லுங்க, அப்பொழுது. எப்பொழுது? கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் ஆசீர்வாதத்தை கட்டளையிடும் போது, கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக செய்யும் போது, அப்பொழுது, அதான் அதனுடைய அர்த்தம். அதனால தான் எட்டாம் வசனத்திலிருந்து வாசித்தேன். அப்பொழுது எப்ப கையிட்டு செய்கிற வேலையெல்லாம் ஆசீர்வாதத்தை உண்டாக்குறார் கர்த்தர். நீ போய் இருக்கிற தேசத்திலே உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணும்போது அப்பொழுது கர்த்தருடைய நாமம் உனக்கு தரிக்கப்பட்டது என்று பூமியின் ஜனங்களெல்லாம் கண்டு உனக்கு பயப்படுவார்கள். உன்னை பார்த்து பொறாமப்பட்டா போதாது, அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும், அடுத்த லெவலுக்கு போகணும். அது எப்படின்னா பயப்பட வேண்டும் என்று கர்த்தர் வச்சிருக்கிறார். அப்ப எரேமியா முப்பத்தி மூன்றுல நாம என்னத்தை பார்க்கிறோம்? ஏசாயா அறுபத்தி நாலு ஒன்னுல இருந்து நான்கு வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறதே, வந்து பெரிய காரியங்களை செய்யும் ஆண்டவரே, ஜாதி ஜனங்கள்லாம் பார்த்து நடுங்கணும், சத்துருக்கள்லாம் அப்படி நாமத்தை தெரிந்து கொள்ளணும்னு சொல்லப்பட்டிருக்கிறதே, அது எப்போ தெரிந்து கொள்ள போறார்கள், எப்போ நடுங்க போறாங்க ஜாதி ஜனங்கள்லாம் சொன்னா, அவர் செய்யும் எல்லா நன்மை நிமித்தமும் எல்லா சமாதானத்தின் நிமித்தமும் இவர்கள் பயந்து நடுங்குவார்கள். ஆங்கிலத்தில் நல்லா சொல்லப்பட்டிருக்குது, அவர் செய்யும் எல்லா நன்மை நிமித்தமும் சொல்லிட்டு for all the goodness that I show toward them என்று வருது ஆங்கிலத்தில். அடுத்த சென்டென்ஸ் எல்லா சமாதானத்தின் நிமித்தமும் தமிழில் வந்திருக்குது மொழிபெயர்ப்பு. ஆங்கிலத்தில் எப்படி சொல்லியிருக்குது? For all the prosperity I shall procure for them. Procure என்ற வார்த்தை எதை குறிக்கிறது என்று சொன்னால், முன்கூட்டியே நான் அவர்களுக்காக ஆயத்தம் பண்ணி ஏற்படுத்தின அந்த செழிப்பை நான் அவர்களுக்கு தரும்போது, அந்த அர்த்தத்தில் சொல்லப்பட்டிருக்குது. நான் அவர்களுக்கு செய்ய போகிற எல்லா நன்மை நிமித்தமும், அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கென்று நான் முன்கூட்டியே ஏற்படுத்தின ஆசீர்வாதங்களை எல்லாம் அவர்களுக்கு நான் தருவேன் இல்லையா? அப்படி தரும்போது அப்பதான் எல்லாரும் நடுங்குவார்கள்னு சொல்லியிருக்குது. அப்ப ஏசாயா அறுபத்தி நாலுல செய்யும் ஆண்டவரே எல்லாம் நடுங்கட்டுன்னு சொல்றது வந்து, நீர் செய்ய வேண்டிய நன்மைகள்லாம் செய்யும், எங்களுக்கு உலகத் தோற்றத்துக்கு முன்பாக ஏற்படுத்தி ஆயத்தம் பண்ணி வைத்தவைகளை எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு வாய்க்க பண்ணுவீராக, அப்பொழுது பார்க்கிற தேசங்கள் எல்லாம் கண்டு நடுங்குவார்கள். அப்ப ஆசீர்வாதம் எவ்வளவு முக்கியமா இருக்கு பாருங்க. ஆசீர்வாதமா இருந்தாலே அது ஒரு பெரிய சாட்சி. நம்ம வாயை திறந்து சாட்சி கொடுக்கறது ஒரு பக்கம், ஆனால் வாயை திறந்து நம்ம சாட்சி கொடுக்கும்போது நம்மளே ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லாத ஆளுகளாக இருக்கும்போது அது பெரிய சாட்சியாக இருக்க முடியாது. ஆகவே தான் நன்றாயிருப்பது ரொம்ப முக்கியம். நம்முடைய பிரச்சனைகளை ஜெயிப்பது, மேற்கொள்வது என்பது ரொம்ப முக்கியம். ஏன்னு சொன்னால் ஜனங்கள் வந்து பார்க்கிறார்கள். இங்கே தான் கிறிஸ்டியன்ஸ் மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே தான் நம்ம தவற விட்டு விட்டோம் என்று நினைக்கிறேன். ஏன்னா நன்றாக இருக்கிறத பற்றி போதனையும் கிடையாது, நன்றாக இருக்கிறத பற்றி ரொம்ப சொல்கிறதும் கிடையாது, அதை மேம்படுத்தி பேசுகிறதும் கிடையாது. ஒரு நன்றாக இருந்தால் அவனை குற்றவாளி மாதிரி பார்க்கறது அது ரொம்ப அதிகம் கிறிஸ்தவர்கள் மத்தியில். ஏன்னு சொன்னால் அவன் உலகத்தான். எனக்கு ஞாபகம் கொஞ்சம் நல்லா சட்டை போட்டு போனாலும் இப்படி மேலே கீழே பார்ப்பாங்க, இது என்ன இது? ஏன்னா உலகத்தானாக இருந்தால் தான் அப்படி வருவான் அப்படிங்கிறது அவர்களுடைய எண்ணம். நன்றாக இருக்கிறது என்பது அது கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதம். அதை பற்றி பிரசங்கம் பண்ணணும், அதை பற்றி சொல்லணும். அநேகர் தப்பாக சில காரியங்களை புரிந்து வச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் பாருங்கள், நம்ம அநேகரை கிறிஸ்துவுக்குள்ளே கொண்டு வர முடியாமல் இருக்கிறது. நம்ம ஒரு கவர்ச்சி பொருள் மாதிரி கர்த்தர் இந்த உலகத்தில் வைக்கணும்னு விரும்புகிறார். நம்மளை பார்த்தே அவர்கள் வந்து விடுவார்கள், நம்ம நல்லா இருந்தால் போதும், அப்படிதான் கர்த்தர் விரும்புகிறார். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், தப்பு தப்பாக எல்லாத்தையும் புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறோம். நான் சக்ஸஸை பற்றி ஒரு தடவை போதிச்சுட்டு இருந்தேன் பாருங்க. இங்கே நூறு வாரத்துக்கு மேலே போ போதிச்சாங்க சாயங்காலத்தில் ஞாயிற்றுக்கிழமை. சக்ஸஸ் சக்ஸஸ் சக்ஸஸ்ன்னு போச்சோன்னு ஒருத்தர் சொல்கிறாரு. அப்போ தான் வந்திருப்பார் போல இருக்கு அவருக்கு. இங்கே ஞாயிற்றுக்கிழமை நைட்டு யாரோ கூப்பிட்டு வந்திருக்காங்க. அது சொல்கிறாரு, ஐயா சக்ஸஸ் சக்ஸஸ் சக்ஸஸ்ன்னு போதிக்கிறீங்க, எல்லாம் கெட்டு போயிடுவாங்கய்யா, இந்த சக்ஸஸ் எல்லாம் ரொம்ப நல்லது இல்லை, கெடுத்துரும் ஜனங்களை அப்படின்னாரு. நான் சொன்னேன், வேதவசனம் சொல்லுது, let this book not depart out of your mouth, இந்த புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பா. யோசுவா ஒன்று எட்டு. இதில் சொல்லப்பட்டிருக்கிறபடியெல்லாம் செய்ய கவனமாய் இருந்து இரவும் பகலும் அதை தியானித்து செய்ய கவனமாய் இரு, அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். Then you shall make your way prosperous. புத்திமானாயும் நடந்து கொள்வாய்னு தமிழில் வருது. இங்கிலீஷில் கவனிங்க, then you shall make your way prosperous, புத்திமானாயும் நடந்து கொள்வாய்ன்றதுக்கு பதிலாக you shall have. நல்லா கரெக்டாக பிடிச்சி வச்சிருக்கீங்க. சிலரை கேட்டால் சக்சஸ்ன்னுவாங்க, கிடையாது. சக்சஸ் தான் உலகத்தார் பேசுகிறார்கள். சக்சஸ் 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 அலைஞ்சிட்டு இருக்காங்க. உலக பிரகாரமான ஒரு சக்சஸ், உலக பிரகாரமான ஒரு ப்ராஸ்பரிட்டி பற்றி உலகம் பேசுகிறது. நான் பேசுகிறது என்ன? Good success. எல்லாரும் சொல்லுவோம் குட் சக்சஸ்.
குட் சக்சஸ்னா இதுல எந்த தீமையும் கிடையாது. நான் அவர்கிட்ட சொன்னேன், பயப்படாதீங்க, நாங்கள் பிரசங்கம் பண்ற சக்சஸ்ல எந்த கெட்டதும் கிடையாது. இது வந்து நல்ல சக்சஸ். இது உலகத்தினுடைய சக்சஸ்ல என்ன பிரச்சனை? ஒருத்தன் சக்சஸ் சக்சஸ் அலையிறான், கடைசியில் சக்சஸ் வருது அவனுக்கு, தொழிலில் சக்சஸ் வருது, பொருளாதாரத்தில் சக்சஸ் வருது. அவன் எதில் அதிகமாக கவனம் செலுத்துறானோ அதில் கொஞ்சம் சக்சஸ் வருது. ஏன்னா போய் மாடா உழைச்சி அவன் எல்லாத்தையும் பண்ணுறான், அதில் கொஞ்சம் வெற்றி பெறுகிறான். கடைசியில் பார்த்தா மனைவி போயிடுது, இல்லை பிள்ளைகள்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடுறாங்க, கெட்டு போயிடுறாங்க, இப்படி போகுது. அல்லது வேற ஏதாவது பிரச்சனை ஆயிடுது. ஒன்று இருக்க இன்னொன்று இருக்க மாட்டேங்குது. அது சரியான சக்சஸ் இல்லை. அதனால தான் வேதம் சொல்லுது, கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அவர் அதனுடனே கூட வேதனையை கூட்டார். இது வேற விதமான ஆசீர்வாதம், இது வேற விதமான செழிப்பு, இது வேற விதமான ஐஸ்வர்யம். இது என்ன நல்ல ஐஸ்வர்யம் இது. வேதத்தில் ஐஸ்வர்யத்தை பற்றி ரெண்டு விதமாக பேசுது. அழிந்து போகிற ஐஸ்வர்யம், இன்னைக்கு இருந்து நாளைக்கு போகிற ஐஸ்வர்யம்னு சொல்லுது. அதே நேரத்தில் நிலையான ஐஸ்வர்யம்னு சொல்லியிருக்குது வேதத்தில். ரெண்டு விதமான ஐஸ்வர்யம் இருக்குது. எதை பற்றி நாம பேசுகிறோம்? நாம பேசுகிறது வந்து நிலையான ஐஸ்வர்யம். நாம பேசுறது கர்த்தரால் வரும் ஐஸ்வர்யம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும், அவர் அதனுடைய கூட வேதனையை கூட்டார். நிறைய பேருக்கு இது புரியுறது இல்லை பாருங்க. அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க, நாம ஏதோ ஐஸ்வர்யத்தை பற்றி பேசினா அல்லது சக்சஸை பற்றி பேசினா ஜனங்கள்லாம் கெட்டு போயிடுவாங்க. ஜனங்க கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் இதில் வந்து ஜனங்க இன்னும் ஆழமாக கர்த்தரை விரும்பி நேசித்து கர்த்தரை பின்னால் போக ஆரம்பித்து விடுவார்கள். இருக்கீங்களா? அப்போ குட் சக்சஸ், ஒரு நல்ல வெற்றியை, நல்ல சக்சஸை கர்த்தர் தர விரும்புகிறார். ஏன் இது குட் சக்சஸ்ன்னு சொன்னால், இது கர்த்தருடைய நோக்கத்துக்காக கொடுக்கப்படுகிற சக்சஸ், கர்த்தருடைய திட்டங்களை நிறைவேற்றும்படியாக கொடுக்கப்படுகிற சக்சஸ், ப்ராஸ்பெரிட்டி இது.